இந்த சிறுநீரை அடக்க இயலாமை அப்படிங்கிறது நம்ம ஊர்ல குழந்தைகள் அப்படின்னா நார்மலா இது ஒரு விஷயம் அப்படின்னு பெரியவங்க ஈஸியா எடுத்துக்கிறது உண்டு. வயதானவர்கள் அப்படிங்கும்போது அவர்களுக்கு இது ரொம்பவுமே அருவருக்கத்தக்க விஷயமா நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கக்கூடிய சமயத்துல அக்குபஞ்சர் மருத்துவத்துல நிறைய பேர்த்துக்கு இந்த சிறுநீர் அடக்க இயலாமைங்கிறது ஓரிரு நாட்கள்லயே சரியாடுறத நம்ம பாக்குறோம். ஸோ இது எந்த வகையில அக்குபஞ்சர்ல இவ்வளவு வேகமா கியூர் ஆகுது அப்படிங்கிறத பத்தி எல்லாத்துக்கும் தெரியற மாதிரி எடுத்துச்சோம்னா நல்லா இருக்கும்.
எல்லாமே புரிதல், எது எதனால் உருவாகிறது என்பதை புரிந்து அதற்கான செயல்பாடுகளை செய்தால் எதுவுமே பெரிய விஷயம் இல்லை. அந்த புரிதலுக்கான விளக்கங்கள், இலக்கணங்கள் அக்குபஞ்சர் மருத்துவத்துல இருக்குதுங்க. இப்போ நம்ம உடம்புல 12 உறுப்புகள் இருக்குது. 12 உறுப்புகளுக்குமே தனித்தனி தன்மை இருக்குது. இந்த சிறுநீர் தானாக வருவது, அடிக்கடி வருவது, சொட்டு சொட்டாக வருவது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பித்தப்பை தான். பித்தப்பையோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நீர் பித்தப்பையிலேயே இருக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. பித்தப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு செல்ல வேண்டிய நேரத்தில் செல்லும் பொழுது, அதாவது நம்ம பசிக்கும் போது சாப்பிட்டா தான் நமக்கு நோய் வராது. பசிக்காம இருக்கும்போது சும்மா சாப்பிட்டே இருந்தா அது பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுது, வயிறு உப்புக்கி பெரிய நோயா மாதிரி. அது மாதிரி இந்த பித்த நீர், பித்தப்பை அந்த தனக்கு தேவையானத்தை அது சேர்த்து தேக்கி வச்சிருக்கு. யாருக்கு எப்பொழுது கொடுக்க வேணுமோ அப்போ கொடுக்க வேண்டிய வேலை பித்தப்பைக்கு இருக்குது. சில நேரங்கள்ல அது உறிஞ்சக்கூடிய திறன் குறைஞ்சிரும். அது உறிஞ்சக்கூடிய திறன் குறைஞ்சுனா தான் பித்த நீர் எங்க உருவாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுநீரக பையில் உருவாகுது. சிறுநீரக பையோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உப்பு நீரை எல்லாம் தன்வசம் ஈர்த்து தனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய உப்புவை வெளியேற்றுவது, சிறுநீர் மூலமாக வெளியேற்றுவது தான் அதோட வேலை. உப்பை இது இழுக்கு, நீர் தானா உருவாகு, நீர் தானா மாறும். ஏன்னா நீங்க இவ்வளவு கடைகள்ல எல்லாம் அந்த காலத்துல பார்த்துருப்பீங்க, மளிகை கடைக்கு வெளியில ஒரு உப்பு சாக்குல போட்டு நிறைச்சி வச்சிருப்பாங்க. அது கொஞ்சம் ஈரக்காத்து பட்டுச்சுன்னா வடிச்சு தண்ணியா போகும். அது மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ள சிறுநீரக பைக்குள்ளயுமே அந்த உப்பு இருக்கு. அந்த உப்பை வந்து நீரா மாத்தக்கூடிய தன்மை பிரபஞ்சத்துக்கு இருக்குது. அது நீரா மாறி தேவைக்கு அதிகமா இருக்கிறத வெளியேற்றுறது தான் அந்த சிறுநீரக பையோட வேலை. அதுல உப்பு மட்டும் இல்ல, பித்தமும் இருக்கு, வெப்பமும் இருக்கு. இது மாதிரி எல்லா அந்த நம்ம உடம்புக்கு தேவையான ஆறு விதமான சக்திகளும் இருக்கு. இதுல பித்த நீர் சிறுநீரக பையில் தங்கி இருந்துச்சுன்னா என்ன வேணும்னா, பித்த பையில உருவாகக்கூடிய நீர் பித்த நீருக்கு வந்து மேல் நோக்கி வரக்கூடிய திறன் இல்லை, அது கீழ் நோக்கி வரக்கூடிய திறன் தான் இருக்குது. அப்ப என்ன, பித்த நீர் சிறுநீரக பையில தங்கும் போது அது ஆவியாக மாறாமல் உருவாக உருவாக அது கீழ் நோக்கி வந்துட்டே இருக்கு. சீக்கிரமா நிறைஞ்சிரு. அப்ப வந்து அடிக்கடி வரும். அது பித்த நீரோட தன்மை என்னதை எரிச்சலை ஏற்படுத்தக்கூடியது. சிறுநீர் வரும்போது எரி. அந்த பித்த நீரோட இன்னொரு தன்மை என்ன, பட்ட இடத்துல எல்லாம் புண்ணாக்கக்கூடியது, அணுக்களை உடைக்கக்கூடியது. அது சிறுநீர் தாரையில வரும்போது நல்லா புண்ணாகி போயிடும். இத்தனை விஷயங்கள் நம்ம உடம்புக்குள்ள நடந்துட்டே இருக்குது. இதையெல்லாம் வந்து தெரியாம நாம் அதுக்கு கிருமி, இது மாதிரி வைரஸ் இப்படி எல்லாம் பேர் வச்சு அதுக்கு ஒரு மருந்துகளை கொடுத்து கொல்றதுக்கு தேடிட்டு இருக்கிற சில மருத்துவங்கள் இருக்குது. நம்ம அதை நம்ம குறை சொல்ல வேண்டாம், அது அந்த நேரத்துக்கு சரியானதுதான். ஆனா நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்துல எதைய எந்த இடத்துல இருக்குதோ அதைய தன்னிடத்துக்கு கொண்டு வர்றதுக்கான வர்ம புள்ளிகளை வந்து இறைவனே படைத்துள்ளார். அந்த இறைவன் படைத்த விஷயங்களை புரிந்து கொண்டு அது சரியாக நாம் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோமா சர்வமும் சுகம். அந்த இறை படைப்பை புரிந்து கொள்ளாமல் ஏதோ செய்து கொண்டிருந்தால் சர்வமும் நாசம். இதுதான். அப்போ நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சையில சிறுநீரக பையில தங்கியிருக்கக்கூடிய பித்த நீரை பித்தப்பைக்கே எடுக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் இருக்குது. அந்த வர்ம புள்ளிகளை தூண்டியவுடன் உடனடியா சிறுநீரக பை சுத்தமாயிருது. அப்ப இன்னைக்கு நாம ட்ரீட்மெண்ட் செய்வோம். அவங்க டாக்டர் பயங்கரமா எரிச்சலோட வர்றதுங்க டாக்டர், சிறுநீரை வந்து அடக்கவே முடியலைங்க டாக்டர், வர மாதிரி தெரியுது, எந்திரிச்சு நம்ம இந்த பாத்ரூம் போறதுக்குள்ள வந்து வந்துருதுங்க, எனக்கே கொஞ்சம் வெக்கமா இருக்குதுங்க, யாராச்சும் பார்த்து என்னன்றதுங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த வர்ம புள்ளிகளை பயன்படுத்தும் போது இன்னைக்கு வருவாங்க எரிச்சலோட, மலம் சிறுநீர் அடக்க முடியாம வலியோட சூட்டோட வருவாங்க. சிகிச்சை செஞ்சு அடுத்த நாள் நம்மள்ட்ட வர சொல்லுவோம். வரும்போது டாக்டர் உங்களை கடவுள் மாதிரி பாக்குறேன், உண்மையாவே வந்து இன்னைக்கு அப்படி வரல, எரிச்சல் கொஞ்சம் கூட இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தாங்க இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தோட சிறப்பு. அக்குபஞ்சர் மருத்துவத்துல மருந்தே இல்லாம நம்ம உடம்பின் அத உணர்வுகளை வைத்து உங்கள் நாடியின் அளவுகளை வைத்து சிகிச்சை செஞ்சு எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் வந்து குணப்படுத்த முடியுது. இது ஆரம்ப காலத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் 2 நாள்லயே சரியாக. எனக்கு 10 வருஷமா இருக்குங்க டாக்டர், நான் சாப்பிடாத மாத்திரையே இல்லை, சாப்பிடாத மருந்தே இல்லை, எதுக்குமே கட்டுப்படல, இப்ப வந்து சிறுநீர் வரும்போது ரத்தமா வருதுங்க அப்படின்னு சொன்னா நம்ம உடனே ஒரே நாள் நல்லாகாது. கொஞ்சம் திரும்ப திரும்ப ஒரு நாள் ட்ரீட்மெண்ட், 5 ட்ரீட்மெண்ட், ஒரு வாரம் இப்படி செய்யும்போது அதுவும் சரியாயிருது. அவ்வளவு சிறப்பு இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்துல இருக்குதுங்க. இதை வந்து எல்லாத்துக்கும் நம்ம புரிய வைக்கணும். இப்போ நம்மள்ட்ட வரவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ற செய்யறோம், அவங்க நல்லா குணமாகறாங்க. சிலர் வந்து அவங்க குணமான விஷயத்தை வந்து எல்லாத்தையும் சொல்லி கூட்டிட்டு கூட்டிட்டு வருவாங்க. இன்னும் நிறைய மக்களுக்கு இது சென்றடைந்து எந்த விதமான மருந்தும் மாத்திரைகளும் இல்லாம அவங்களோட பாதிப்பில்லாத ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்கணுங்கிறதான் நம்ம அக்குபஞ்சர் மருத்துவரோட நோக்கமா இருக்குது. அதை எல்லாரும் பயன்படுத்திங்க, எல்லாரும் நல்லா இருப்போம்.